வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி குஞ்சர்கடை சந்தை கரணவாயில் உள்ள மார்க் அண்ட் சன்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போகலாம். ஜெயராணி அம்மா, இங்க அடிக்கடி வாரீங்களா இந்த ஷாப்புக்கு?
ஓ, இங்கே சாமான் எல்லாம் இருக்கு, எல்லாம் உங்களுக்குரியது இருக்கு.
வேற மலிவா எடுக்கலாமா?
ஓ.
வணக்கம். டெய்லி அவங்களோட ஷாப்புக்கு தான் கூட வரோம்.
டெய்லி வருவீங்க.
அவசர தேவையான பொருட்கள் எங்களுக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒரு நம்பிக்கை. எல்லா பொருளும் இங்கே கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. விலைகளும் அதிக அளவான விலைகள் இல்லை, கட்டுப்பாட்டு விலையில் பொருட்களை விற்கலாம்.
அருகில் இருக்க எல்லா பொருளும் இருக்கின்றன. நன்றி.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பொருட்களுக்கு offer கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம் என்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அது தவிர பெரும்பாலுமே இங்க வந்து நிறைய பொருட்கள் வந்து விலை குறைவாக விற்கிறாங்க. அது கஸ்டமர்ஸே சொல்லியிருக்காங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. அப்படி எல்லா விஷயங்களும் சிறப்பான முறையில் வந்து விலை குறைப்போடு வழங்குறது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்காக நிறைய பொருட்கள் வந்து தரமாக விற்கப்படுகிறது. இப்போ கம்பெனி வந்து offer கொடுத்தாங்கன்னு சொன்னா அந்த offer எல்லாம் வந்து நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கே இந்த வர்த்தக நிலையத்தால கொடுக்கப்படுது. அதுதான் நிறைய வாடிக்கையாளர்கள் இங்கே வாரத்துக்கு ஒரு பிரதான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னென்ன பொருட்கள் வந்து உள்ளே இருக்குன்ற விஷயங்கள் நாங்கள் பார்க்கலாம். தாய்மார்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள், குறிப்பாக சமையலறை பொருட்கள் அத்தனையையும் சிறப்பான முறையில் மலிவாக தரமாக விற்கின்றார்கள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி குஞ்சர்கடை சந்தை கரணவாயில் அமைந்திருக்கக்கூடிய மார்க் அண்ட் சன்ஸ் நிறுவனத்தினர். அது மட்டுமில்லாமல் குழந்தைகளுக்கான பம்பஸ் வகைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் மலிவாக தரமாக பெற்றுக்கொள்வதோடு ஆண்கள் பெண்களுக்கான ஒப்பனை பொருட்களையும் சிறப்பான முறையில் விற்பனை செய்கின்றார்கள் மார்க் அண்ட் சன்ஸ் நிறுவனத்தினர்.
இவற்றுடன் பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான பென்சில்கள், பேனாக்கள், கோப்பைகள், அலை ரப்பர்கள் மற்றும் சகல விதமான ஸ்டேஷனரிஸ் பொருட்கள் எல்லாம் மிக மலிவாக விற்பனை செய்யப்படுகிறது. அதோடு குளிர்பானங்கள் மற்றும் இதர சகல விதமான பொருட்களையும் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் A to Z எல்லாமே வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு பொருட்களையும் சிறப்பான முறையில் நியாயமான விலை, நியாயமான விலை என்பதை விட மிக மலிவாகவே offer எல்லாம் கொடுத்து விற்கிறாங்க. பருத்தித்துறை வீதி குஞ்சர்கடை சந்தி கரணவாயில் உள்ள மார்கன் சன்ஸ் நிறுவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் வணக்கம் உறவுகளே.